தேவ சமூகத்தில் வெறுங்கையா வரக்கூடாது. ஒரு ஆத்மாவாவது தேவனுக்கென்று ஆதாயப்படுத்துங்கள். இது கடைசி நாட்கள் என்று நம்ம சொல்லுகிறோம், பாடுகிறோம். ஆனால் அதுக்கேற்ற கிரியைகளை நம்ம காட்டணும். பிசாசு பாருங்க, அவனுடைய தூதர்களை அனுப்பி அவன் ஆட்களை எழுப்பி கூட்டம் கூட்டமாக ஜனங்களை நரகத்தை கொண்டு போயிட்டே இருக்கான். ஒரு மதுபான கடையில் ஒரு சகோதரன் குடிக்க போறான்னு வச்சுடுங்க. தனியாக போறாரா? யாராவது ஒரு ஆள் தனியாக போவாங்க. தொண்ணூத்தொம்பது சதமான பேர் எப்படி போகிறாங்க? சும்மா கிடக்கிறவனையும் பிடிச்சு இழுத்து நீ வா போலாம். அவன் சொல்லுவான், என்கிட்ட இன்னைக்கு காசு இல்லை. உன்கிட்ட இல்லைன்னா என்ன, என்கிட்ட இருக்கு. ஆமாம், உன்கிட்ட வரும்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களா பஸ்ஸு காசு கொடுத்து என்ன சாதனை வாங்க அவரே வாங்கி கொடுத்து குடிக்க வைக்கிறாரா இல்லையா? பார்க்குறீங்களா? இது ஒன்று உங்களுக்கு தெரியாதா? தெரிஞ்ச விஷயம் தானே. இது எதனால நடக்குன்னா, பிசாசின் ஆவி, அசுத்த ஆவி அந்த மனுஷனுக்குள்ள போய் இந்த ஆளு வீட்டில் சாப்பாடு இருக்காது, இல்லை மனைவி பிள்ளைகளை பட்டினி கிடக்கும், பிள்ளைகளுக்கு பீஸும் கட்டியிருக்காது. ஆனால் இவர் அந்த மனுஷனை கூட்டிகிட்டு போய் குடிக்க வச்சு ஹோட்டலில் கொண்டு போய் நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்து ரெண்டு பேரும் ரோட்டில் விழுந்து கிடப்பாங்க. இது நடக்குது, நாட்டு நடப்பு இது. அந்த ஆள் உள்ள அசுத்த ஆவி புகுந்து அவரை ஏவி ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்ணது. எங்க? நரகத்துக்கு. நரகத்துக்கு. தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் வலதுகரம் இருத்துங்க பார்க்கிறேன். உண்மையா நம்புறேன், எனக்குள்ள தேவனுடைய ஆவியானவர் இருக்கிறார். நல்ல கை வசதி, நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. Very good, very good. தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ள இருக்கு இல்லையா? இருக்குதா? இதே ஆவியானவர் தான் இயேசுவுக்குள் இருந்தார். அவர் சொன்னார், நான் தரித்திரர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும், கட்டுண்டவர்களை விடுவிக்கவும், இருதயம் நொறுக்குண்டவர்களின் காயங்களை கட்டவும் நம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறார். இப்ப தேவனுடைய ஆவி ஒரு ஆளுக்குள்ள வந்துன்னா அவங்க தேவனுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். தேவனுடைய வேலையை எதுக்கு தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியை தரணும்? சும்மாவா தந்தாரு? நான் ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தேன், அதனால தந்தார். அப்படியே தந்தாரு, சும்மா வச்சுக்கா. அப்படி இல்லை.
தேவனுடைய வேலையை செய்யணும், தேவனுடைய சித்தம் செய்யணும். அவரின் இருதயம் அப்பதான் விளங்கும். மனுஷனுடைய ஆவி இல்லாமல் மனுஷனுக்குரியதை ஒருத்தனை விளங்கி கொள்ள முடியாது. ஒரு நாய் அல்லது பூனை நமக்கு ஒருவேளை கீழ்ப்படி, இங்க வான்னு சொன்னா வரும், அங்க போன்னு சொன்னா போகும். ஆனா உங்களுடைய காரியத்தை அது விளங்கி கொள்ள முடியாது, விளங்கி கொள்ள முடியாது. எங்க நினைவு நாய்க்கு எல்லாம் தெரியும், ஒன்றும் தெரியாது, விளங்கி கொள்ள முடியாது. அதே போலதான் தேவனுடைய ஆவி இல்லாதவனுக்கும் தேவனுடைய காரியத்தை எல்லாம் விளங்கி கொள்ள முடியாது, விளங்கி கொள்ளவே முடியாது. ஆனா தேவனுடைய ஆவி உள்ள வந்துட்டுன்னா தேவனுடையது விளங்கும், தேவ காரியங்கள் புரியும், அவருடைய பாரம் விளங்கும். ஆண்டவருடைய இருதயம் இப்ப தவிச்சிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாட்கள் தானே உண்டு, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணுமே துடிச்சிட்டு இருக்கு. தகப்பனின் இருதயம் துடிக்கிறத ஒரு பிள்ளை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? நல்ல பிள்ளைகளால் இருக்க முடியாது. ஒரு தாயினுடைய இருதயம் துடிக்கிறத பார்த்துட்டு ஒரு மகன் சும்மா இருக்க முடியாது. ஏதாவது செய்யணும், அம்மாவுக்கு அவங்கள ஆறுதல் படுத்த, அவங்க கஷ்டத்தை நீக்க ஏதாவது செய்யணும். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது கிறிஸ்துவனுடைய பாடுகள் அவர் கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் விட்டுட்டு போனார், அதை என் சரீரத்துல நான் அனுபவிக்கிறேன். முப்பத்தி ஒன்பது முறை சாட்டை எடுத்து அடிச்சு அவருடைய சரீரமெல்லாம் கிழிஞ்சு தொங்குது சிலுவையில். நீங்க சர்ச்சில் பார்த்த இயேசுவை நான் சொல்லல, உண்மையான இயேசுவை சொல்லுறேன். சிலுவையில் அறையப்பட்டது போல அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கிற சிலையில பார்த்திருப்பீங்க, இல்லது ஒரு படத்துல பார்த்திருப்பீங்க. அப்படி அல்ல இயேசு. பைபிள் சொல்லுகிற இயேசு அப்படி அல்ல. அவருடைய முதுகு உழப்பட்ட நிலம் போல் இருந்தது, கிழிஞ்சு சதையெல்லாம் தொங்குச்சு, எலும்புகள் எல்லாம் வெளியே தெரிந்தது, மண்டை ஓடு துளைக்கப்பட்டிருக்கிறது, ஆயிரக்கணக்கில் சரீரம் முழுவதும் காயங்கள், நிர்வாணியாய் சரீரமெல்லாம் கிழிஞ்சு அவருடைய ரத்தம், ஒட்டுமொத்த ரத்தமும் போயிற்று. அங்கலாய்ப்போடு தொங்கின இயேசு. ஏசாயா என்கிற தீர்க்கதரிசி அவரை தரிசனத்தில் பார்க்கும் பொழுது சொல்லுகிறார், அவருக்கு அழகும் இல்லை சௌந்தரியமும் இல்லை, அந்த கேடு அடைந்தார். ஐயோ யார் இவர், பரிதாபமா பார்த்த உடனே பரிதாபமா இருக்கு. இன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல வச்சிருக்கிற போட்டோவும் சிலையும் பார்த்த உடனே அப்படியா இருக்கு? இயேசுவை பார்த்த உடனே பரிதாபம், அவ்வளவு வேதனைப்பட்டாருங்க. அவர் விட்டுட்டு போனதை இன்னும் அவர் பட வேண்டியதை நான் படுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். நீங்களும் நானும் அதே வழியில் வந்தவர்கள், அவருடைய அடி சுவடில் நடக்க வேண்டியவர்கள். அதுக்காக என்ன பிடிச்சி சிலுவையில் அறையுங்கன்னு நீங்க சொல்ல. அவர் சகோதரர் ஊழியத்துக்கு போயிருந்தப்ப ஒரு பிரதர் சொன்னாரு, கிராமத்துல இந்த கிராமத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்படுவதற்காக என்னை சிலுவையில் அறையுங்கள்.
எப்படி இந்த ஜனங்களெல்லாம் ரட்சிக்கப்படணும், அதுக்கு என்ன அடிங்க ஐயா? அவ்வளோ அவருக்கு எமோஷனல் ஆயிடுச்சு. இந்த கிராமத்தில் உள்ள ஜனங்களெல்லாம் ரட்சிக்கப்படுறதுக்காக என்ன அடிச்சு இந்த மரத்துல தொங்க விடுங்க. நம்ம நம்மளை அடிக்காண்டா, நம்ம கிறிஸ்துவுக்காக ஒரு பிரயாசம். ஒரு ஆத்மாவை சந்திங்க, ஒரு ஆத்மாவை சந்திங்க, ஒரு சகோதரனை, ஒரு சகோதரியை, ஒரு தாய் தகப்பனை சந்திங்க. அவங்களை இயேசுவை சொல்லுங்க, அவங்களுக்கு ரட்சிப்பை சொல்லுங்க, அவர்களை தேவனுடைய சமூகத்துக்கு அழைத்து கொண்டு வாருங்கள். அவர்கள் ரட்சிக்கப்படணும், அந்த ஆத்மா பிழைக்கணும். நரகம் நீங்களும் நானும் நினைப்பது போல சாதாரணமான இடம் கிடையாது நரகம். நம்ம சும்மா சொல்லுவோம் நரகம் நரகம். ஒரு பிரதர்கிட்ட சொன்னேன், இப்படியே நீங்க போனா நரகத்துக்குள்ள போவீங்க, போயிட்டு போறேன், இதுக்கு பேசாம நரகத்திலே இருக்கலாம். நரகத்துல ஒரு செகண்ட் கூட ஒரு மனுஷனால இருக்க முடியாது, ஒரு செகண்ட் கூட இருக்க முடியாது. சும்மா சொல்லலாம், இதுக்கு நான் நரகத்துக்கே போறேன் பிரதர், இப்படியே போனா நரகம் இல்லை பிரதர், இருக்கட்டும், இதை விடையா நரகம் கஷ்டமா இருக்க போகுது அப்படின்னு அவர் ஒரு கேள்வி. ம் சிலருக்கெல்லாம் இப்ப வீட்டுல இருக்க முடியல, பயங்கர சூடு, அப்படிதானே? நரகம் அப்ப எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. சுத்தி நெருப்பு எரியல்ல, பிசாசு கூர்மையான ஆயுதங்கள் எடுத்து தாக்கல்ல, புழு சரீரத்தை அரிக்கல்ல, நெருப்பு கொழுந்து விட்டு எரியல்ல, புகை நாற்றம் துர்நாற்றங்கள்லாம் வரல நம்ம வீட்டுக்குள்ள, அதெல்லாம் வரல. ஆனாலும் கஷ்டமா இருக்கு. இன்வெர்டர் வேணும், ஏசி வேணும், என்னெல்லாம வேணும். நரகம் எப்படி இருக்கும் இல்லை, அங்க அந்த சகோதரன் போயிடக்கூடாது, அங்க இந்த சகோதரி போயிடக்கூடாதுங்கிற பாரத்தோடு சுவிசேஷம் சொல்லுங்கள். சில பிள்ளைகள் சுவிசேஷம் சொல்லும்ப, நீங்க எங்க சபைக்கு வந்தாதான் பரலோகத்துக்கு போவீங்க, நீங்க எங்க சபைக்கு வந்தாதான் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். நீங்க சபையை பற்றி பேசக்கூடாது. சுவிசேஷம் சொல்லுகிறவர்கள் யாரை பற்றி பேசணும்? இயேசுவை பற்றி பேசணும். சில பிள்ளைகள் எங்க பாஸ்டர் பயங்கர வல்லமையானவராக்கும், தொட்டா போதும் பே ஓடிடும். பாஸ்டரை பற்றி பேசுவதல்ல சுவிசேஷம், சபையை பற்றி பேசுவதல்ல சுவிசேஷம். சுவிசேஷம் என்பது இயேசுவை குறித்து பேசுவது. இயேசுவை பற்றி நாலு வார்த்தை சொல்லுங்க, எங்க போயாவது அந்த மனிதன் ரட்சிக்கப்படுவான். அதுக்கு ஒரு முயற்சி எடுங்க. அதுதான் இந்த கடைசி நாட்களில் அவசியம். ஆண்டவர் உதவி செய்வாராக.